adhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய திரை விமர்சனத்தில் இப்போ ஒரு படத்தை பற்றி பேச போகிறோம். அந்த படத்துடைய பெயர் வந்து மெசேஞ்சர்.
எனக்கு வேண்டப்பட்ட தம்பி ஃபேஸ்புக் மெசேஞ்சர் அக்கௌண்ட்டுக்கு நிறைய அன்னோன் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கியா? அது எங்கேருந்து யார் அனுப்புறான்னு கொஞ்சம் பார்த்து சொல்றியாப்பா?
இது ஒரு சிறிய படம். சிறிய படங்களுக்கான பெரிய தளமாக நம்மளுடைய adhikaalaiTamil இருக்குது என்பதை சொல்லிக்கொண்டு நம்ம வந்து விமர்சனத்தில் போகலாம். எங்கள் பாட்டி வந்து எங்கள் ஊரில் அடிக்கடி வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என்னமோ சொன்னான் கதையில் எலி லவுக்க கேட்டு தான் சபையில் அப்படின்ட்டு. என்னமோ சொன்னான் கதையில் எலி லவுக்க கேட்டு தான் சபையில் அப்படிங்கும்போது என்னடா இது வித்தியாசமாக இருக்குல்ல, லவுக்கு அப்படி எலி போய் கேட்கும். அதை மாதிரி தான் அந்த படத்தோட கதையும்.
யார்டி இவன்?
என் FB friend.
இதெல்லாம் எப்படா சாத்தியம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து படம் வந்து நமக்குள்ளே கன்வே பண்ணுது. அது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம நீங்கள் எதனாலும் கதையாக சொல்ல முடியும். அது நேர்த்தியான திரைக்கதையில் நம்மளை நம்ப வைக்கணும், இல்லைன்னா ஒரு ஃபேண்டசின்னு சொல்லி நம்மளை ஆச்சரியப்படுத்த வைக்கணும். அந்த ரெண்டுக்கு இடையில அந்த படம் வந்து மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறதான் ஒரு வருத்தமான நிஜம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஹீரோ வந்து முதல்ல ஸ்ரீராம் அவர் வந்து முதல்ல என்ன பண்ணுவார், தூக்கில் தொங்க போவார், தற்கொலை பண்ண போவார். அப்போ நேரம் அந்த ஒரு ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் ஒரு மெசேஜ் வரும், தற்கொலை பண்ணாதுங்க அப்படின்ட்டு. நான் தற்கொலை பண்ண போகிறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு ஒரு கேள்வி கேட்பாரு. நான் உங்கள் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படிங்க நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னு கேட்டால் நான் செத்துட்டேன் அப்படின்னு அந்த மெசேஞ்சரில் வரும். என்னடா சொல்கிறீங்க, இது புது ரூட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ஃபாலோ பண்ணுவார். ஃபாலோ பண்ணுறதுக்கு பின்னாடி வந்து அதோடைய முடிவு என்ன, அந்த பொண்ணு ஏன் இறந்துச்சு, அந்த பொண்ணு யார், இவர் ஏன் தற்கொலை பண்ண போனார், இது இவருடைய காதல் தோல்விக்கான காரணம் என்ன, அந்த பொண்ணு இவர் மேலே கேர் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் படத்துடைய திரைக்கதையாக இருந்துச்சு. லைனாக கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லைன் தான். ஆனால் என்னென்னா, இது ஒரு குறும்படத்துக்கான அளவுக்கான கதை என்பதை இயக்குனர் Ramesh Elangamani மனதில் வைக்க தவறிவிட்டார் என்பதும் ஒரு வருத்தமான நிஜம். என்னென்னா, அந்த கதையை வந்து எவ்வளோ தான் நீங்கள் இழுத்து கொண்டு போனாலும் பெரிய அளவில் இழுத்து கொண்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்கு ரிப்பிட்டேஷனாக வரக்கூடிய காட்சிகள் வந்து நமக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நடிகர்களில் ஸ்ரீராம் அவர் வந்து கன்னிமாடம் படத்தில் ஒரு கவனம் ஈர்க்கப்பட்ட ஒரு நடிகர். கூடுமான வரைக்கும் நல்ல நடிப்பை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கார். நியாயமான நடிப்பை கொடுக்கவும் செய்கிறாரு. எமோஷனல் காட்சியில் நிச்சயமாக அவருக்கு இன்னும் பரிச்சயம் தேவை. இரு நாயகிகள், Fathima Nahum ஒன்று, மனிஷா ஸ்ரீ ஒன்று. ரெண்டு பேருக்குமே பெரிய அளவில் ஸ்கோப் இருந்தால் கூட அவங்க அவங்க லிமிடேஷனில் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. மனிஷா ஸ்ரீ வந்து எனக்கு அந்த கேரக்டர் வந்து ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சு. இன்னொரு நாயகி அவங்களுக்கான வழியும் ஓகேவாக இருந்துச்சு. Livingston தான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டராக வர்றாரு. அவருடைய கேரக்டரில் ஒரு பெரிய டெப்த் ஒன்றும் இல்லை. கூல் சுரேஷ் ஒரே நாள் கால் சீட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் மட்டும் வந்து காமெடின்ற பேரில் ஏதோ பண்ண முயற்சி பண்ணுறாரு.
அவ்வளோதான் அந்த இது. படத்துடைய இசையமைப்பாளர் அபுபக்கர், பாடல்கள் பின்னணி இசை இரண்டுலேயுமே நிச்சயமாக இன்னும் நிறையா ஒரு கவனம் செலுத்தணும். வருங்காலங்களில் நிச்சயமாக செலுத்துவார் நினைக்கிறேன். அதுக்கான இதெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த படத்தில் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். இதே வார்த்தைகளை அப்படி ஒளிப்பதிவாளர் பாலகணேசனுக்கு நம்ம சொல்ல முடியும். அவரும் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி நிறையா ஷார்ட்ஸுகளெல்லாம் நம்ம வந்து கொண்டு வந்திருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ படத்துடைய மெயின் மேட்டரான திரைக்கதைக்கு உள்ளே வரும்போது நம்ம முன்னமே சொன்ன மாதிரி கதையாக நம்ம எதனாலும் பண்ணலாம். ஆனால் அது ஒரு தேர்ந்த திரைக்கதையாக கொடுக்கும்போது தான் நமக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒன்று கிரியேட் ஆகும். தேர்ந்த திரைக்கதை வரும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ்லாம் வந்துடும். இப்போ என்னென்னா இவங்க வந்து ஆவியை காதலிக்கிற மாதிரியும் அந்த ஆவி இவங்களை காதலிக்கிற மாதிரியும், இன்னும் சொல்லப்போனால் ஆவி கூட செக்ஸ் வச்சுக்கிற மாதிரிலாம் ஒரு சீனை வந்து ஸ்க்ரீனை இது பண்ணி போட்டு காட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு, அது ஏற்றுக்கவே முடியாத மாதிரி இருந்துச்சு. இப்படியான விஷயங்கள்லாம் அந்த படத்துடைய பெரிய ட்ராபேக்காக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரே ஒரு விஷயம் எனக்கு பர்சனலாக, எத்தனை பேருக்கு தெரியல, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னென்னா கிளைமேக்ஸோட ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட் நடைமுறை சாத்தியமா நிஜமா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து கிளைமேக்ஸில் வச்சுருந்தாரு ரமேஷ் இளங்காமணி. அந்த ரைட்டிங்கும் அந்த ஸ்டேஜிங்கு அந்த மேக்கிங் எல்லாமே ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சரி, இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த மெசேஞ்சருக்கு நம்ம ஹாய் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.